Hi hello, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம யோசி அண்ட் சேமி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, 10,000 ரூபாய் தான் என்னோடய வருமானம், அதை வச்சு குடும்பத்தை ஈஸியாக ரன் பண்ணலாமா அப்படின்னு. கண்டிப்பாக நானும் யோசித்து பார்த்தேன். என்னோடய ஐடியாவுக்கு என்னென்ன தோணுச்சு அப்படிங்கிறத எழுதியிருக்கேன். கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. 10,000 ரூபாய் வச்சு கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் நம்மளால் முடியும்னு நினச்சா முடியும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, முடியும் என்று பாசிட்டிவாக யோசி. மற்றவங்கெல்லாம் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்களே, 30,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்களே அப்படின்னு மற்றவங்களையே பார்த்து பார்த்து நாம் அப்படின்னு ஏக்க பெருமூச்சு விடக்கூடாது. கடவுள் நம்மளை நம்பியும் 10,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. 10 ரூபா தானே அப்படின்னு யோசிக்கக்கூடாது. 10 ரூபாய் இருக்குடா என்கிட்ட அப்படின்னு யோசிங்க. அப்படி ஒரு கல்ப்பு ஏறும் பாருங்க நமக்கு. சூப்பராக நடத்திடலாங்க 10,000 ரூபாயை வச்சு. ஒரி பண்ணக்கூடாதுன்னு. வீட்டு பொறுப்பை பார்க்கக்கூடிய புருஷனாக இருந்தாலும் சரிதான், பொண்டாட்டியாக இருந்தாலும் சரிதான், ஒருத்தர் தளர்ந்து போனால் ஒருத்தங்க பாசிட்டிவாக பேசி அவங்கள பூஸ்டப் பண்ணி விடுங்க. 10,000 ரூபாய் இருக்கலாங்க, பார்த்துக்கலாம் விடுங்க, நாளைக்கு என்ன நடக்குதுன்னே தெரியலை, இன்றைக்கி நம்ம கையில் சொலைய 10,000 ரூபா இருக்குல்ல அப்படின்னு பேசி பாருங்க. கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு சூப்பராக அந்த கடன்லேருந்து எழும்பி நல்லா ஜாலியான மைண்டோடு நீங்கள் வெளியில் வருவீங்க. அதனால் எப்போவுமே கணவன் மனைவி ரெண்டு பேரில் யாருக்காச்சும் ஒருத்தருக்காவது கொஞ்சமாவது பாசிட்டிவாக நினைக்கக்கூடிய அந்த தாட்ஸ் வந்து எப்போவுமே இருக்கணும். அப்போ தான் நம்ம லைஃப் வந்து சூப்பராக போகும். அடுத்த பாயிண்ட் பார்க்கலாமா? சொந்த வீடு இருந்தால் நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. இது வந்து பொய் இல்லை, உண்மை. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இருக்கிறது நல்ல வீடாக தான் இருக்கும். ஐயோ நமக்கு தான் குட்டி வீடே அப்படின்னு நினச்சி கவலைப்படுவோம். அந்த மாதிரி கேன புத்தியெல்லாம் தூர விட்டுறணும். எதுக்காக அப்படின்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் யாராச்சும் ஓட்டு வீட்டில் ஓலை வீட்டில் இப்போவும் வாடகைக்கு இருப்பாங்க. அவங்கள போய் நீங்கள் பார்த்து பேசுங்க. அப்போ தெரியும் கடவுள் நம்மளை பெரிய பங்களாவில் இருத்திருக்காங்க அப்படின்னு. எப்போவுமே இருக்கிறத வச்சு நிறைவுபடுங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையும் நிறைவு இருக்கும். எதுக்கு சொந்த வீடு இருந்தால் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொன்னேன்னு பார்த்தீங்களா? ஸோ இப்போ நிறைய பேர் சிட்டி சைடாக இருந்தாலும் சரிதான், இல்லை கிராமங்கள் சைடு இருந்தாலும் சரிதான், வாடகை கொடுக்கேன் அப்படிங்கிற பேரில் 5000 ரூபாய். இப்போ கிராமங்கள் சைடே குறைஞ்சது 5000 ரூபாய், அப்போ சிட்டி சைடு 10,000 ரூபாய். மாதம் உழைக்கிறது 30,000ன்னா அதில் 10,000 ரூபாய் வாடகைக்கே போயிடுது. அதனால தான் சொன்னேன், அந்த 10,000 ரூபாயை நம்ம சேமிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு சொந்த வீடு கடவுள் கொடுத்துட்டாருன்னு வைங்களாம், ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுக்கு சொந்த வீடும் ஆச்சு, கையில் நமக்கு 10,000 ரூபாய் சேமிப்பும் ஆச்சு. இனிமேல் நீங்கள் யாராவது என் வீடியோவை பார்த்துட்டு எனக்கு குட்டி வீடு, எனக்கு ஓட்டு வீடுன்னு கவலைப்பட்டீங்க, அம்மாவனை கொன்னே விடுவேன். என் வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன மாதிரியே பாசிட்டிவாக நல்லா பூஸ்டப்பாக இருக்கணும், ஓகேவா? எப்போவுமே மைண்டை எனர்ஜியாக வச்சுக்கோங்க. மூணாவது பாயிண்ட் பார்க்கலாமா?
மாத சம்பளம் உங்களுக்கு 10,000 ரூபாய் அப்படி இருக்கும்போது அந்த 10,000 ரூபாய் வாங்கி கொண்டு உங்கள் அருமை பொண்டாட்டி கையில் கொடுங்க. இல்லை நீங்களே வச்சுருந்தா கூட பரவாயில்ல, 5000 ரூபாய் எல்லா செலவையும் 5000 ரூபாயில் பார்க்கணும் அப்படின்னு ஒரு மண்டையை வளர்த்துக்கோங்க. மீதி 5000 ரூபாயை சேமிக்கணும். முதல்ல செலவை பார்ப்போமா? 5000 ரூபாய்க்கு என்னென்ன செலவு இருக்கும்? மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு எப்படியும் உங்கள் வீட்டில் உங்கள் பொண்டாட்டிக்கு கலைஞர் ரூபாய் ஒரு 1000 ரூபாய் கிடைக்கும். அதோடு சேர்த்து வீட்டு செலவுக்கு அந்த 1000 ரூபாய்க்கு சிலிண்டர் வாங்கிக்கோங்க. மாதம் மாதம் சிலிண்டர் வாங்குறீங்களா அப்படின்னு தெரியாது. இப்போ நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு சிலிண்டர் வாங்கினா ஒரு 60 நாள் போகும். நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது, ஒரு சிலிண்டர் வாங்கினா எப்படி 4 மாதம் வரை ஓட்டலாம் அப்படின்னு. கரண்ட் பில் அதுவும் 2 மாதத்துக்கு ஒருக்கா தான் எழுத வருவாங்க. அதுவும் நம்ம சேனலில் இருக்குது, எப்படி கரண்ட் பில்லை 100 ரூபாய்க்கு கீழே கொண்டு வரலாம் அப்படின்னு. வேணால் வீடியோவை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மளிகை சாமான் வாங்குறதுக்கு தான். அது எப்போவுமே நான் ஓட்டுற கதையை தான் ஓட்டுவேன். மொத்த விற்பனை கடைக்கு போங்க, இல்லைன்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கு போங்க. அந்த கடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே என்னென்ன பொருள் வேணுமோ ஒரு லிஸ்ட்டு மாதிரி எழுதிட்டு போங்க. அந்த லிஸ்ட்டில் எழுதிட்டு கையில் மினிமம் ஒரு 1000 ரூபாய் கொண்டு போயிட்டு 800 ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டு மீதி 200 ரூபாயை கொண்டு வந்துருங்க. கடைக்கு போகிறோம், அதனால் கையில் இருக்கிறது முழுசும் செலவழிச்சிட்டு தான் வருவேன்னு அங்கே போய் உங்களோட திறமையை காட்டாதீங்க, சரியா? கடைக்கு போனால் வீட்டுக்கு மீதி காசை கையில் கொண்டு வாங்க. அதே மாதிரி 5000 ரூபா சேமிக்கணும். எப்படி சேமிக்கணும்னா 10,000 ரூபா வருமானத்தில் 5000 ரூபாயை ஏலச்சீட்டு கட்டிருங்க. ஒரு வருஷம் கண்ணை மூடி திறக்கைக்குள்ளே 12 மாதம் கடகடன்னு ஓடிரும். அதில் ஒரு 1 லட்ச ரூபா நம்ம கையில் இருக்கும். அதே நம்ம 10,000 ரூபாயை வீட்டுக்குள்ளே வச்சா கண்டிப்பாக 10 நாள் கூட தாக்கு பிடிக்காது. கண்டிப்பாக நீங்கள் வந்து பேங்கில் போட்டு வைங்க, போஸ்ட் ஆஃபீஸ் கட்டுங்க. அப்படி இல்லையா ஏலச்சீட்டு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. 5000 ரூபாய் நீங்கள் மாதம் மாதம் கட்டிட்டு வந்தால் தாராளமாக உங்களுக்கு 12 மாதத்தில் 1 லட்ச ரூபாய் கிடைக்கும். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஐட்டம் நம்மளோட சாப்பாடு ஐட்டம் தான். ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய அரிசி, கோதுமை, பாமாயில், சீனி, பருப்பு எல்லாம் வாங்கிக்கோங்க. எதையுமே மிஸ் பண்ணுறாதீங்க. ஏன்னா 10,000 ரூபா வருமானத்தில் நமக்கு வந்து நம்மளோட முதலமைச்சர் வந்து இந்த மாதிரி எல்லாம் ரேஷன் கடையில் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப பெரிய அரிது தான். இன்னொன்று நமக்கு ரொம்ப நல்லது. நம்ம வீட்டு செலவில் பாதியை நம்மளோட தமிழ்நாடு வந்து கண்டிப்பாக குறைக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது ஒன்றும் சீப்பான பொருள்லாம் கிடையாது. இதுவும் இல்லாத எத்தனையோ மக்கள் கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கே 10,000 ரூபா தான் வருமானம். அதனால் மற்றவங்க வெளியில் கேட்டால் நாங்கள் பிரியாணி சாப்பிட்றோம் அப்படின்னு பில்டப் பண்ணிக்கிடுங்க. வீட்டுக்குள்ளே நம்ம வந்து என்ன செய்யணும்? புளியோதரையை தான் கிண்டி திங்கணும். அது எப்படி திங்கணும்? ரேஷன் அரிசியை வாங்கி தான் திங்கணும், சரியா? மற்றவங்க பார்வையில் நல்லா ஏதோ வாழ்கிறாங்க அப்படின்னு பில்டப்பை காட்டிக்கிடலாம், தப்பு இல்லை நண்பா. ஆனால் ரேஷனில் கிடைக்கிற ஒவ்வொரு பொருளையும் அப்படி பொக்கிஷம் மாதிரி வாங்கி நல்லா கழுவிக்கிடுங்க. இப்போ ரேஷன் அரிசியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்நி வச்சு கழுவுனாலே நல்லா க்ளீன் ஆயிரும்.
பருப்பு அதே மாதிரி தான். பாமாயில் பார்த்திங்களா, 1 லிட்டர் கொடுக்காங்க. எங்கள் ஊர்லலாம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பாமாயிலை வாங்கி பக்கத்தில் யாருக்காவது 50 ரூபா 70 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறாங்க. நான் அதெல்லாம் வாங்குவேன். ஏன்னா கடையில் போனால் 1 லிட்டர் வந்து 100 ரூபா 120 ரூபா கொடுக்கணுமா, இது 50 ரூபா 60 ரூபாய்க்கு நமக்கு விலைக்கு கிடைக்கும் போது லாபம். அதே மாதிரி உங்கள் ஊரில் அரிசி பருப்பெல்லாம் யாராச்சும் ரேஷன்லேருந்து வாங்கி விலைக்கு கொடுத்தா சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடச்சா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஒரு மாதத்துக்கு தேவையான பொருளை வாங்கி ஸ்டாக்கில் வச்சுக்கோங்க. இன்னொன்று சொல்லட்டா, நம்ம கடையில் வாங்குகிற அரிசியை விட ரேஷன் அரிசி சாப்பிட்டா நமக்கு சுகர் வந்து வராதான். சுகர் இருக்கவங்க கண்டிப்பாக ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு சுகர் வந்து நல்லா குறைஞ்சிருமா. இது வந்து டாக்டர் சொன்னது. அதனால் இனிமேல் யாராச்சும் ரேஷனில் கிடைக்கிற பொருளை மிஸ் பண்ணீங்க கொன்னுபிடுவேன், பார்த்துக்கிடுங்க. அடுத்த பாயிண்டை பார்த்தீங்கன்னா, கூறு வச்ச காய்கறி. நேராக உங்கள் புருஷன்ட ரூபாயை வாங்குங்க, தரலையா பிடிங்கிட்டாது மார்க்கெட்டை பார்த்து ஓடுங்க. அங்கே போய் எது நல்ல பழம் போல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, மினுக்கடியாக இருக்குன்னுலாம் பார்க்கக்கூடாது. நம்ம கையில் இருக்கிறதே 100 ரூவாயோ 200 ரூவாயோ. அதனால் அங்கே ஏதாவது வயசான பாட்டி தாத்தா இல்லை அண்ணன் அக்கா தங்கச்சின்னு யாராச்சும் கூறு வச்ச காய்கறி வச்சுருப்பாங்க. பூண்டு, கேரட்டு, பீன்ஸ் எல்லாமே 10 10 ரூபா தான் கூறு. கூறில் வந்து அதிக ரேட்டு போட்டு வைக்க மாட்டாங்க. அதில் உங்களுக்கு நீங்கள் சாதா ஒருத்தர்கிட்ட பீன்ஸ் போய் 1/4 கிலோ பீன்ஸு 40 ரூபான்னு கொடுத்து வாங்குறத, இதில் 4 கூறு பீன்ஸு 40 ரூபான்னு எடுத்து பாருங்கள். அந்த பீன்ஸ் உங்களுக்கு 10 நாள் கூட ஓடும். சாம்பார் வைக்கலாம், பொரியல் வைக்கலாம், என்னதெல்லாம் வைக்கலாம். நிறைய பேர் வந்து மேனஸ், அந்த மேனஸ் முதல்ல தூர விட்டுருங்க, சரியா? மார்க்கெட்டுக்கெல்லாம் போயிட்டு மேனஸ் பார்க்கக்கூடாது. எது சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குதோ பேரம் பேசியாவது வாங்குங்க. எதுக்கு? கடைக்காரன் நல்லா இருக்கிறதுக்கு இல்லை, நம்ம நல்லா இருக்கணும். நம்ம வீட்டை நம்ம தானே பார்க்கணும். அப்போ வந்து நம்ம புருஷன் நமக்கு கடைக்கு போகிறதுக்கு 300 ரூபா தந்தால் 200 ரூபா செலவு பண்ணிவிட்டு 100 ரூபா கொண்டு வரணும் வீட்டுக்கு அப்படிங்கிற தாட்லேயே போயிட்டு ஜாலியாக பொருளை வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்க, ஓகேவா? அதனால் கூறு வச்ச காய்கறி பெஸ்ட்டு வாங்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிலிண்டர், தண்ணி, கரண்ட்டு எல்லாமே சிக்கனம் வேணுங்க. இது எல்லாமே கண்டிப்பாக ஒரு சில வீட்டில் சிலிண்டர் 2 மாதம் கழித்து வாங்குவீங்க. தண்ணி பார்த்திங்கன்னா மடமடான்னு திறந்து விடுவீங்க. அடுத்து தண்ணி எப்பமா ரொம்ப பற்றாக்குறையாயிட்டுனா நம்ம வந்து விலைக்கு அடிப்போம். எங்கள் ஊரில் ஒரு வண்டி தண்ணி அடித்தா 450 ரூபா, கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எங்கள் ஊரில் வந்து தண்ணி கொஞ்சம் பிரச்சனை தான். விலைக்கு அடிக்கிறவங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். ஒரு சில ஊரில் ஆறு, ஏரி, குளம்னு இருக்கும். அவங்கெல்லாம் நல்லா மளமளன்னு திறந்து விடுவீங்க. அப்படி எவ்வளவு தான் கடவுள் தந்திருந்தாலும் அதை வந்து அப்படி வேஸ்ட்டு பண்ணாதீங்க, ஓகேவா? இல்லாதவனுக்கு தான் அதோட அருமை தெரியும். அதே மாதிரி கரண்ட்டு, வீட்டில் பிள்ளைங்க புருஷன்லாம் வேலைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டாக்கி இந்த ஃபேனெல்லாம், ஃபேனு லைட்டெல்லாம் சும்மா கண்ட மட்டுக்கு எரிய விடாதீங்க. நம்ம எந்த அளவு இந்த செலவெல்லாம் குறைக்கிறோமோ அப்போ வந்து நம்மளோட சேமிப்பு உயரும். இதில் வந்து இப்போ கரண்ட் பில்லே வரலன்னு வைங்களேன், கரண்ட் பில் கிட்ட வைக்கக்கூடிய அந்த 500 ரூபா 1000 ரூபாயை எடுத்து அழகாக கொண்டு போய் ஒரு நகைச்சீட்டு கட்டி நகை எடுக்கலாமா? அதனால தான் சொல்கிறேன், புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. 10,000 ரூபா வருமானம், வருமானம் பெருசு தான், நம்ம மண்டை தான் சின்னதாக இருக்குது. கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க, ஓகேவா?
அடுத்து கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா தள்ளுபடியில் போய் துணியை வாங்குங்க, தின்பண்டங்களை வீட்டிலையே சமைங்க. எப்படின்னு கேட்டிங்களா? இப்போ ஆடி ஆஃபர்லாம் போடுவாங்க. முதல்ல 500 ரூபாய்க்கு கொடுக்க துணியாக ஆடி ஆஃபரில் எவ்வளோ கொடுப்பாங்க? சின்ன பிள்ளைங்களுக்கு 100 ரூபா, 150 ரூபான்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி டைமில் ஒரு 4-5 ட்ரெஸ்ஸாக ஒரு வருஷத்துக்கு தேவையானதை வாங்கிடணும். ஒரு மாதம் கொஞ்சம் கையில் இடுபடி தான் வரும். ஆனால் ஒரு தடவை வாங்கினா ஒரு வருஷம் நம்ம வந்து ஒப்பேத்திடலாம்ல. அதே மாதிரி பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போய்ட்டு அம்மா பண்டம் செஞ்சுத்தா, அம்மா ஸ்நாக்ஸ் வாங்கித்தான்னு அழதான் செய்வாங்க. அப்போ என்ன பண்ணணும்? வீட்டிலையே கோதுமை மாவு எடுத்து தேங்காய் துருவி போட்டு ஏலக்காய் கொஞ்சமாக சுக்கு நாட்டு சர்க்கரைலாம் போட்டு சூப்பராக போண்டா மாதிரியோ கேக் மாதிரியோ செஞ்சு கொடுக்கலாம். யூடியூப்பை பார்த்து என்ன லொட்டு லொசுக்கெல்லாம் இருக்கோ வீட்டில் போட்டு எண்ணெயை ஊற்றி அழகாக பொரிச்சு கொடுங்க. அதுதான் ஹெல்த்தி. பிள்ளைங்களுக்கும் திகட்ட திகட்ட செஞ்சு கொடுக்கலாம். கடையில் போய் தம்மா துண்டு பருப்பு வடை ஒரு வடை 15 ரூபாயாம். வீட்டில் தட்டு நிறைய செஞ்சாலும் திங்கிறதுக்கு ஆள் இருக்காது. அதனால முடிஞ்ச அளவு வந்து வீட்டிலையே செழிப்பாக செய்யுங்க. ஓகேவா? இவ்வளோ நேரம் என்னோடய கருத்துக்களை வந்து பொறுமையாக கேட்டிருக்கீங்க. நான் சொன்னதில் ஏதாச்சும் உங்கள் மனசை புண்படுத்தியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஆனால் 10,000 ரூபா சம்பளத்தில் இப்படியெல்லாம் ஓட்டணும்னா நம்மளை மாதிரி ஒரு பெரிய திறமசாலி உலகத்தில் கிடையாதுங்க. பணக்காரங்க கூட இந்த மாதிரியெல்லாம் ஓட்ட மாட்டான். நம்ம தான் ஓட்டுறோம். நம்ம தமிழ்நாட்டு மக்களை நான் எப்போவுமே பாராட்ட தான் செய்வேன். முடிஞ்சளவு சிக்கனமாக போங்க. வீடியோ பார்த்தீங்கல்ல இவ்வளோ நேரம் லைக் போட்டுட்டு போங்கடே. அப்படியே கமெண்ட்டையும் தட்டி விட்டுட்டு போங்க. பாய்.